டேய் மல்லிகை மாரசாமி, போறதான் போற, இந்த நாய உசுன்னு பாத்திட்டு போ.
என்னத்தா?
அவசர அவசரமாய் கிளம்பி ஓட்டமும் நடையுமாய் சென்று ரயிலில் இடம் பிடித்து உட்கார்ந்தேன். இன்றாவது என் மகள் உறங்குவதற்கு முன்னாகவே சென்று விடலாம் என்று தூரத்தில் கேட்ட ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக அருகில் வந்து ஒரு குரல், ஐந்து ஆப்பிள் நூறு ரூபாய், ஐந்து ஆப்பிள் நூறு ரூபாய். இதுதான் அந்த குரல். மகளின் நினைவு வரவே ஆறு ஆப்பிள் நூறு ரூபாய்க்கு கிடைக்குமா என்று கேட்டேன். அவர் மறுத்துவிட்டு என்னை கடந்து சென்றார். அடுத்த ரயில் நிலையத்தில் மீண்டும் ஒரு குரல், ஏழு ஆப்பிள் நூறு ரூபாய் என்று கேட்டது. உடனே அவரை அழைத்து நூறு ரூபாய்க்கு வாங்கிவிட்டேன். ஆறு கேட்டேனே, இப்பொழுது ஏழு கிடைத்து விட்டது என்று மகிழ்ச்சியில் இருந்தேன். இதை கவனித்த என்னுடன் பயணித்த பயணிகளும் இரண்டு ஆப்பிள் லாபம் என்பதால் போட்டி போட்டு வாங்கினார்கள். கொஞ்ச நேரத்தில் மொத்த ஆப்பிளும் விற்று தீர்ந்தது. நல்ல வேளை ஏற்கனவே வந்தவரிடம் ஐந்து ஆப்பிள் நூறு ரூபாய்க்கு வாங்கி ஏமாந்திருப்பீர்கள், புத்திசாலித்தனமாக வாங்காமல் விட்டுவிட்டீர்கள் என்று என் அருகில் இருந்தவர் சொன்னார். நானும் மனதுக்குள் கொஞ்சம் சந்தோஷப்பட்டு கொண்டேன், நம்முடைய புத்திசாலித்தனத்தை ஒருவர் பாராட்டுகிறாரே என்று. கொஞ்ச நேரத்தில் நான் இறங்க வேண்டிய இடம் வந்தவுடன் என்னுடன் பழம் வாங்கியவர்களிடம் விடை பெற்று கொண்டு இறங்கி நடக்க ஆரம்பித்தேன். கொஞ்ச நேரத்தில் ஐந்து ஆப்பிள் நூறு ரூபாய்க்கு விற்றவரும் ஏழு ஆப்பிள் நூறு ரூபாய்க்கு விற்றவரும் ஒன்றாக அமர்ந்து பேசிக் கொண்டிருப்பதை பார்த்தேன். அருகில் சென்று முதலில் வந்தவரிடம், நீ ஐந்து ஆப்பிள் நூறு ரூபாய்க்கு விற்றதால் யாருமே வாங்கவில்லை, இவர் ஏழு ஆப்பிள் நூறு ரூபாய்க்கு விற்றதால் எல்லா பழத்தையும் கொஞ்ச நேரத்தில் விற்றுவிட்டார். நல்ல வேளை நீ பழம் கொடுத்து இருந்தால் உன்னிடம் நான் பழம் வாங்கி ஏமாந்திருப்பேன் என்றேன். அவர் சிரித்து கொண்டே, இப்போவும் நீங்க ஏமாந்து தான் போயிருக்கீங்க அப்படின்னு சொன்னாரு. இவர் என்னுடைய அண்ணன் தான். நான் ஏழு ஆப்பிள் நூறு ரூபாய்க்கு விற்றால் இது அதிகம் என்று நினைத்து யாரும் வாங்குவதில்லை. அதனால்தான் என் அண்ணன் முதலில் ஐந்து ஆப்பிள் நூறு ரூபாய் என்று சத்தம் போட்டுக்கொண்டே செல்வார். கொஞ்ச நேரத்தில் நான் ஏழு ஆப்பிள் நூறு ரூபாய் என்றதும் மக்கள் லாபம் என்று நினைத்து உடனே வாங்கிவிடுவார்கள். கோபத்தில் நான் அவரிடம், இப்படி ஏமாற்றுவது உங்களுக்கு தப்பாக தோன்றவில்லையா என்று சத்தம் போட்டேன். அவர் பொறுமையாக சிரித்து கொண்டே, நான் வேலை பார்க்கும் பன்னாட்டு நிறுவனத்தின் பெயரை சொல்லி, நீங்க அந்த கம்பெனில தானே வேலை பார்க்குறீங்க என்று கேட்டார். நான் அணிந்திருந்த யூனிஃபார்மை வைத்து தெரிந்து கொண்டிருப்பார். நான் அதே கோபத்துடன் ஆமாம், எதற்கென்று எரிந்து விழுந்தேன். கொஞ்ச நேரம் முன்புதான் ரயிலில் புத்திசாலி என்று பேர் வாங்கினேன், அதற்குள் முட்டாளாக்கி விட்டார்களே என்று கோபம். உங்க கம்பெனில பதிமூணாயிரம் ரூபாய்க்கு அறிமுகமாகும் செல்போன் எப்படி சார் ஒரே வாரத்தில் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு விலை குறைகிறது? முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கிய எல்இடி டிவி வீட்டில் மாட்டி டிஷ் கனெக்ஷன் கொடுத்து படம் பார்ப்பதற்குள் மெகா டிஸ்கவுண்ட் முப்பத்தாறாயிரம் ரூபாய் டிவி இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ன்னு போட்டுடுறீங்க. அப்படின்னா அந்த பொருளோட உண்மையான விலை என்னதான் சார் என்று அவர் கேட்டதும் மகிழ்ச்சியில் உறைந்தேன்.
பல லட்சம் பேர் செலவு செய்து பல மார்க்கெட்டில் வல்லுநர்களை வைத்து நாம் உருவாக்கிய வியாபார தந்திரத்தை ஒரு படிப்பில்லாத பழ வியாபாரி பயன்படுத்துவதை கண்டு வியந்து போனேன். படிச்ச நீங்க செஞ்சா அது வியாபார தந்திரம், படிக்காத நாங்க செஞ்சா அது ஏமாற்று வேலையா என்று அவர் கேட்டவுடன் அவமானத்தில் வேறு வழி இல்லாமல் முகத்தை திருப்பிக் கொண்டேன். ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பாலை வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்து டோர் டெலிவரி பண்ணது நாங்க தான் சார். உங்க ஊர்ல போடுற வெள்ளிக்கிழமை சந்தை தான் நீங்க போடுற big billion day, great India sale எல்லாம். நீங்க படிப்பு தான் அறிவுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, நாங்க அறிவு தான் படிப்புன்னு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். போங்க சார், குழந்தை தூங்குறதுக்கு முன்னாடி பழத்தை கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்லிக்கிட்டு நகர்ந்தார். உண்மைதான். அன்று தெற்கு ஆசியாவையே கட்டி ஆண்டதும் ராஜராஜ சோழன் என்ற தமிழன்தான். இன்று உலகையே ஆளும் கூகுளை கட்டி ஆள்வதும் சுந்தர் பிச்சை என்ற தமிழன்தான். வீட்டை நோக்கி நடக்கத் தொடங்கினேன். நானும் தமிழன் என்ற பெருமையோடு. உங்களுக்கு பெருமை இருந்தால் தமிழன் என்று கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.